Audio Jungle.
Mayiladuthurai அருகே அமைச்சர் திறந்து வைத்த புதிய கிராம செயலக கட்டிடத்தில் இரண்டு இன்ச் இடைவெளி அமைக்கப்பட்ட கழிவறையின் கதவு வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு கழிவறை எளிதாக தெரியும் வகையில் அமைக்கப்பட்ட அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அடுத்த கோமல் ஊராட்சியில் நாற்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய கிராம செயலக கட்டிடம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கட்டிடத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து புதியதாக கட்டப்பட்ட கட்டிடத்தில் அமைந்துள்ள ஊராட்சி தலைவர் அலுவலகத்தில் இதைத் தொடர்ந்து புதியதாக கட்டப்பட்ட கட்டிடத்தில் அமைந்துள்ள ஊராட்சி தலைவர் அலுவலகத்தில் இரண்டு இன்ச் இடைவெளி விட்டு கழிப்பறை கதவு அமைக்கப்பட்டுள்ளது. பார்வையாளர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. மேலும் கழிவறை வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு எளிதாக தெரியும் வகையில் இந்த இடைவெளி விட்டு கதவு அமைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அமைச்சர் திறந்து வைக்கும் கட்டிடத்தில் இத்தகைய குறைபாடு இருந்ததற்கு அதிகாரிகள் மெத்தன போக்கே காரணம் என பலரும் குற்றம் சாட்டியுள்ளனர்.